உங்கள் சத்யாவில் கோடை கொண்டாட்டம் ஆரம்பிச்சாச்சு. 5 ஸ்டார் ஏசி வாங்கினால் LED TV இலவசம். எக்கச்சக்கமான குலு குலு AC offer.
Sports Vikatan நியூஸுக்கு வணக்கம். சேப்பாக்கில் வச்சு வர வெள்ளிக்கிழமை CSK vs RCB match நடக்க இருக்கு. அந்த மேட்சுக்கான டிக்கெட் சேல்ஸ் இன்னைக்கு தொடங்கிருந்துச்சு. தொடங்கி ஒரு சில நிமிஷங்கள்லயே சோல்ட் அவுட் ஆகிருச்சு. எல்லா டிக்கெட்ஸும் விற்று போயிருச்சு. வழக்கம் போல கியூவில் காத்து நின்னவங்க, ஆன்லைனில் கியூவில் காத்து நின்னவங்களுக்கு 2 லட்சம் 3 லட்சம் நம்பர் கொடுத்து பெரும்பாலான பேருக்கு வந்து டிக்கெட்ஸ் கிடைக்கவே இல்லை. இது இந்த மேட்சோட நிலைமை மட்டும் இல்லை, கடந்த CSK vs MI மேட்சுக்கும் இதே தான் நடந்துருந்துச்சு. எல்லாரும் அவங்க சொன்ன அந்த 10:15 மணிக்கு ஆன்லைனில் கியூவில் காத்துக்கிட்டு இருந்தாங்க. பெரிய பெரிய நம்பர்ஸாக போச்சு. 50,000, 60,000, 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் வரைக்கும் வந்து நம்பர்ஸ் வந்து கியூவில் கொடுத்து சில மணி நேரங்கள் காத்திருக்க வச்சு கடைசியில் சோல்ட் அவுட் அப்படிங்கிறத மட்டும்தான் வந்து தீர்வாக வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த சீசன் மட்டும் இல்லை, லாஸ்ட் சீசன்லையும் இதே நிலைமை தான் இருந்துச்சு. ஆன்லைனில் அஃபீஷியலாக அவங்க கொடுக்குற டிக்கெட்ஸ் வந்து பெரும்பாலான பேருக்கு வந்து கிடைக்கவே மாட்டேங்குது. ஆனால் பிளாக்ல எல்லாருக்குமே டிக்கெட்ஸ் கிடைக்குது. ஆனால் அதை பார்த்தோம்னா கொள்ள ரேட் வச்சு விற்கிறாங்க. 1700 ரூபா டிக்கெட்டை 5000 ரூபாய்க்கு விற்கிறாங்க. 2100 ரூபா டிக்கெட்டை 10,000 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஸோ இப்படி கொள்ள ரேட் வச்சு பிளாக்ல விற்கிறாங்க. ஸோ அஃபீஷியலாக எவ்வளோ டிக்கெட்ஸ் தான் வந்து சேப்பாக்கு விடுறாங்க, பிளாக்ல எப்படி டிக்கெட்ஸ் கிடைக்குது, இந்த நெட்வொர்க் எப்படி செயல்படுது அப்படிங்கிறத பற்றி நாம விசாரித்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. 2023 சீசன் வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா டிக்கெட் சேல்ஸ் அப்படிங்கிறத ரெண்டு விதத்தில் வந்து சேப்பாக்கில் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒன்று கவுண்டரில் ஆஃப்லைன் டிக்கெட்ஸ் கொடுப்பாங்க, ஃபிசிக்கல் டிக்கெட்ஸாக இருக்கும், நம்ம கையில் அந்த டிக்கெட் வந்து கிடைக்கும், அப்படி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு முறை ஆன்லைன் டிக்கெட், அதாவது ஆன்லைன்லேயும் கொஞ்சம் டிக்கெட்ஸ் ஓப்பன் ஆகும், ஆஃப்லைன்லேயும் டிக்கெட்ஸ் கிடைக்கும். இந்த வகையில் தான் 2023 சீசன் வரைக்குமே கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இதில் என்ன பிரச்சனையாச்சு அப்படின்னா ஆஃப்லைனில் டிக்கெட் கொடுக்கறதுல நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. ஏன்னா கவுண்டரில் கிட்டத்தட்ட 24 மணி நேரம் 36 மணி நேரத்துக்கு முன்னாடியே மக்கள் வந்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி கவுண்டரில் காத்திருந்து டிக்கெட்டை வாங்குறவங்க வெளியே போய் அதிக ரேட்டுக்கு வித்துறாங்க அப்படிங்கிற புகாருமே வந்து இருந்துச்சு. பிளாக்ல விற்கிறதுக்காகவே கவுண்டரில் காத்திருந்து டிக்கெட்டை வாங்குறாங்க அப்படிங்கிற புகார்கள் இருந்துச்சு. அதே மாதிரி அந்த கவுண்டர் சேல்ஸுமே ஒழுங்காக நடக்காது. ஏன்னா முறையாக வரிசையை வந்து முறைப்படுத்தி இருக்க மாட்டாங்க. ஆண்களுக்கு பெண்களுக்குன்னு தனி வரிசை இருக்காது, மாற்றுத்திறனாளிகளுக்கு தனி வரிசை இருக்காது. ஒருத்தர் போய் வரிசையில் நின்னார் அப்படின்னா அவர் வெளியே வரவே முடியாது. கிட்டத்தட்ட 24 மணி நேரம் வரிசையில் நிற்கிறாங்கன்னா சிலர்லாம் வந்து பார்த்தோம்னா பாட்டிலில் யூரின் பிடிச்சி தூரத்துக்கு போட்ட விஷயங்கள்லாம் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ அந்த அளவுக்கு மோசமான நிலைமையில தான் ஆஃப்லைனில் டிக்கெட் சேல்ஸ் வந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ இதனால் இதுக்கு நிறைய கண்டனங்கள் வந்துச்சு. செய்தி நிறுவனங்கள் நிறைய வந்து செய்தி ஆக்குனாங்க. நாமளுமே விகடனில் இதை பற்றின கட்டுரைகள்லாம் எழுதியிருந்தோம். ஸோ இதுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா ஆஃப்லைன் டிக்கெட்ஸ் இனிமேல் கிடையாது அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாங்க. போன சீசன்ல இருந்து 2024 சீசன்ல இருந்து முழுக்க முழுக்க ஆன்லைன்ல மட்டும்தான் டிக்கெட் சேல்ஸை பண்ணுவோம் அப்படின்னு அறிவிச்சாங்க.
ஆன்லைன் டிக்கெட் சேல்ஸ் அப்படிங்கிறப்போ எல்லாருக்குமே கொஞ்சம் நம்பிக்கை இருந்துச்சு. ஏன்னா வந்து எல்லாருக்குமே கிடைக்கும். நம்ம வந்து ஒரு படம் பார்க்க போகிறோம்னா எப்படி வந்து நம்ம டிக்கெட்ஸ் புக் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இந்த மேட்சுக்கும் நம்ம புக் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால, அதுவும் ஃபுல்லாக எல்லா டிக்கெட்ஸுமே ஆன்லைனில் தான் வரப்போகுது அப்படிங்கிறதுனால எல்லாருக்குமே டிக்கெட் கிடைக்கும், ஓரளவுக்கு வந்து நம்ம வந்து மேட்சை பார்த்துடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை எல்லாருக்குமே இருந்துச்சு. ஆனால் ஆன்லைனில் டிக்கெட் சேல்ஸ் அப்படிங்கிறது தொடங்க ஆரம்பித்த பிறகு தான் தெரிஞ்சது அதுலேயும் எக்கச்சக்க பிரச்சனைகள் இருந்துச்சு. அவங்க சொல்கிற டயத்துக்கு உள்ளே போனாலும் நமக்கு ஒரு கியூவில் நிற்க வச்சு நமக்குன்னு ஒரு நம்பர் கொடுப்பாங்க. ஸோ அந்த நம்பர் பார்த்தோம்னா ரொம்ப பெருசாக இருக்கும். 50,000, 1 லட்சம், 2 லட்சம்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய நம்பராக பெரிய கியூவாக போகும். நாமளும் காத்திருந்து காத்திருந்து நம்பர் மெதுவாக கம்மியாகி 2000, 1000 கம்மியாகி மெதுவாக வந்து அந்த டிக்கெட் புக் பண்ணுற இடத்துக்கு போனாலுமே கடைசியில் நமக்கு சோல்ட் அவுட் அப்படிங்கிறது தான் கிடைக்கும். அதே நேரத்தில் இன்னும் நம்ம வந்து அந்த உள்ளே போகும்போதே லிங்குக்குள்ளே போகும்போதே சில பேருக்கு வந்து கம்மியான கியூ நம்பர் காமிச்சிருக்கும், 5000, 6000 அந்த ரேஞ்சிலலாம் காமிச்சிருக்கோம். சரி, அவங்களுக்காச்சும் டிக்கெட் கிடைச்சிருக்கான்னு பார்த்தா அவங்களுக்குமே பெரும்பாலான சமயங்களில் டிக்கெட் கிடைக்காது. உள்ளே போனோன்னே பார்த்தோன்னா சீட் அங்கே இங்கே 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 பிளிங்க் ஆகும். இதை போய் கிளிக் பண்ண போனால் கிளிக் பண்ண முடியாது, அங்கே போய் காமிக்கும், அங்கே கிளிக் பண்ணால் அங்கே கிளிக் ஆகாது, எல்லாமே அப்படி பிளாக் ஆகி இருக்கிற மாதிரியே காமிக்கும். ஸோ இப்படி கண்ணாமூச்சி ஆட்டம் காமிச்சு ஒரு சில பேருக்கு தான் டிக்கெட் கிடைக்கிற மாதிரி வந்து பண்ணியிருப்பாங்க. நமக்கே நம்ம ட்ரை பண்ணியிருப்போம், நமக்கு டிக்கெட் கிடைச்சிருக்காது. நம்ம சர்க்கிளில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ட்ரை பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு டிக்கெட்ஸ் கிடைச்சிருக்காது. ஆனால் ஒரு சிலருக்கு மட்டும் டிக்கெட்ஸ் கிடைச்சிருக்கும். இதுல இருந்து நமக்கு என்ன தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, ஆன்லைனில் ரொம்ப ரொம்ப சொற்ப அளவுனால டிக்கெட்டை தான் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அதனால தான் பெரும்பாலான பேருக்கு டிக்கெட் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது புரிய வருது. சரி, எதனால் இப்போ வந்து ஆஃப்லைனில் பிரச்சனை இருக்குது, அங்கே வந்து பிளாக்ல டிக்கெட் சேல்ஸ் எல்லாம் போகுது அப்படிங்கிறதுனால தான் இங்கே வந்து ஆன்லைனுக்கு கொண்டு வந்தாங்க. ஆன்லைனுக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறமும் இந்த பிரச்சனை போகலை, இன்னுமே பிளாக்ல டிக்கெட்ஸ் வித்துட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இதில் என்ன தான் நடக்குது, ஆன்லைனில் எவ்வளோ டிக்கெட்ஸ் தான் வந்து பொதுமக்களுக்கு, ஜென்ரல் பீப்புளுக்கு சேல்ஸுக்கு விட்டுறாங்க அப்படிங்கிறத நாம சில விவரம் அறிஞ்ச தரப்பில் வந்து விசாரிச்சு பார்த்தோம். சிஎஸ்கேவோட சிஇஓவா இருக்கிற காசி விஸ்வநாதன் அவர் வந்து ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுத்தார். அந்த பேட்டியில கிட்டத்தட்ட 15,000லேருந்து 18,000 டிக்கெட்ஸ் மட்டும்தான் பொதுமக்களுக்கு சேல்ஸுக்கு வரும், மிச்ச டிக்கெட்ஸ் எல்லாம் எங்களுக்கு இயர்லி கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, ஸ்பான்சர்ஸுக்கு கொடுக்கணும், அப்புறம் காம்ப்ளிமெண்ட்ரி டிக்கெட்ஸாக நாங்கள் வந்து கொடுக்கணும், ஸோ அதுக்கு டிக்கெட்ஸ் எல்லாம் போயிடும், எல்லா இடங்கள்லையும் இதே கதை தான். ஸோ நீங்கள் வந்து ஃபேன்ஸ் வந்து டிக்கெட்ஸ் கிடைக்கல அப்படிங்கிறப்போ டிசப்பாயிண்ட் ஆகக்கூடாது, இந்த மாதிரியான கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் எங்களுக்கு இருக்குது அப்படின்னு வந்து ஒரு பேட்டியில் குறிப்பிட்டிருந்தார். ஸோ அவர் சொல்கிறபடியே பார்த்தோம் அப்படின்னா சேப்பாக்கோட மொத்த கெப்பாசிட்டி எவ்வளோன்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 33,500 பேர் அமர்ந்து அங்கே வந்து போட்டியை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவர் சொல்கிற கணக்குப்படி பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 50% ஆஃப் டிக்கெட்ஸ் வந்து மக்களுக்கு வந்து விற்பனைக்காக விடுறாங்க, ஆன்லைன் மூலமாக விடுறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். பட் அப்படி 50% ஆஃப் டிக்கெட்ஸ் அவர் சொல்கிற மாதிரியே 15,000 18,000 டிக்கெட்ஸ் விட்டுருந்தா நமக்கு தெரிஞ்சவங்க நம்ம சர்க்கிளில் ட்ரை பண்ணி பார்த்தவங்களுக்கு கிடைச்சிருக்கும். பட் பெரும்பாலான இடங்கள்ல வந்து பெரும்பாலான பேருக்கு வந்து கிடைக்கல அப்படிங்கிறதான் பதிலாக இருக்கு. ஸோ இதுல என்னதான் நடக்குது, நிஜமாவே அந்த 15,000லேருந்து 18,000 டிக்கெட்ஸ் வந்து விற்பனைக்கு விடுறாங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக சில இடங்கள்ல அந்த சேப்பாக் சம்பந்தமான சில பேர்கிட்ட வந்து நம்ம வந்து விசாரிச்சு பார்த்தோம். ஸோ அதுல அவங்க சொன்ன தகவல்கள் வந்து கொஞ்சம் அதிர்ச்சியாகவே இருந்துச்சு. என்னன்னா அவங்க தரப்புல விசாரிக்கிறப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து 33,500 சீட் இருக்குன்னு சொல்றீங்கல்ல, இது அத்தனை சீட்டுமே சேலுக்கு வராது, அதாவது அத்தனை டிக்கெட்டுக்குமே சேலுக்கு வராது. இதில் வந்து 20% ஆஃப் டிக்கெட்ஸ் வந்து டிஎன்சிஏவுக்கும் பிசிசிஐக்கும் கொடுக்கப்படும். அதாவது டிஎன்சிஏ தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷனுக்கும் நம்ம இந்தியாவில் கிரிக்கெட்டை வந்து நிர்வகிக்கிற பிசிசிஐக்கும் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. 20% டிக்கெட் அப்படிங்கிறப்ப கிட்டத்தட்ட ஒரு 6000 7000 டிக்கெட்ஸ் வந்து அதுலேயே வந்து போயிடும். ஸோ அதை அவங்க வந்து டிஎன்சிஏல இருக்கிற ஊழியர்கள், அப்புறம் வந்து அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க, அவங்களோட முன்னாள் வீரர்கள், அந்த மாதிரி பேர் கொடுப்பாங்க. அதே மாதிரி பிசிசிஐ அவங்களோட ஊழியர்கள், அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க, ஸோ அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக இந்த 20% டிக்கெட்ஸ் வந்து போயிருது. சரி, மிச்சம் 80% டிக்கெட்ஸ் இருக்கு இல்லையா, இந்த 80% டிக்கெட்ஸ் ஆவது முழுமையாக ஃபேன்ஸுக்காக சேலுக்கு ரிலீஸ் பண்ணப்படுமான்னு பார்த்தா அதுவும் இல்லை அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னா இந்த 80% டிக்கெட்ஸ் இருக்கு இல்லையா, இந்த 80% டிக்கெட்ஸில் ஸ்பான்சர்ஸுக்கு பெரும்பாலான டிக்கெட்ஸ்கள் போயிடும் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னா சிஎஸ்கே வந்து ஜெர்சி ஒன்று போட்டிருக்காங்க இல்லையா, எல்லோ கலரில், அதில் நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. ஸோ அந்த பிராண்ட்ஸ் தான் சிஎஸ்கே வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்க இல்லையா. அந்த ஒவ்வொரு பிராண்டுக்குமே இவ்வளவு டிக்கெட்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது முன்னாடியே ஒப்பந்தத்தில் வந்து கையெழுத்தாகிருக்கும். ஸோ அதன்படி அந்த ஒவ்வொரு பிராண்டுக்குமே குறிப்பிட்ட நம்பர் ஆஃப் டிக்கெட்ஸ் வந்து சிஎஸ்கே தரப்புல இருந்து கொடுக்கப்படும். சிஎஸ்கேயோட ஜெர்சியில் இருக்கிற பிராண்ட்ஸ் மட்டும் இல்லை, அதை தாண்டி வெளியே இருக்கிற சிஎஸ்கேயோட கொலாபரேட் ஆகிருக்கிற மற்ற எல்லா பிராண்ட்ஸுக்குமே கூட வந்து இதே மாதிரி வந்து டிக்கெட்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இதுலேயே பெரும்பாலான டிக்கெட்ஸ் போயிடும். அண்ட் இதை தாண்டி மிச்சம் இருக்கிற டிக்கெட்ஸ் எல்லாம் வந்து ஃபேன்ஸுக்கு வந்துருமான்னு கேட்டால் அதுவும் இல்லை அப்படிங்கிறாங்க. அதாவது முக்கியமான அரசியல் தலைவர்கள், அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள், இவங்களுக்கு கொஞ்சம் டிக்கெட்ஸ் வந்து போகுது. அதே மாதிரி அரசு அதிகாரிகளுக்கு கணிசமான அளவில் டிக்கெட் போறதா சொல்றாங்க. அதே மாதிரி செலிபிரிட்டிகள், அதாவது நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரு மேட்ச் நடக்கிறப்போ சினிமாவை சேர்ந்தவங்க, அப்புறம் சின்னத்திரையை சேர்ந்தவங்க, சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து மேட்ச் பார்க்க போய் அங்கேருந்து ஃபோட்டோஸ், ஸ்டோரிஸ் எல்லாம் எடுத்து போடுறதை பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி செலிபிரிட்டிஸ்க்கெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட நம்பர் ஆஃப் டிக்கெட்ஸ் வந்து கொடுக்கப்பட்டுரும். ஸோ இவ்வளவும் போய் ஸ்பான்சர்ஸுக்கு போய், காம்ப்ளிமெண்டரி டிக்கெட்ஸ் போய், அதுமாதிரி செலிபிரிட்டிஸ்க்கு, அரசியல்வாதிகளுக்கு, இவங்களுக்கெல்லாம் டிக்கெட்ஸ் போயிட்டு ஸோ மிச்சம் இருக்கும் இல்லையா, அந்த மிச்ச டிக்கெட்ஸ் மட்டும்தான் ஃபேன்ஸுக்கு விற்பனைக்கு வருது. ஸோ இந்த மிச்ச டிக்கெட்ஸ் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கும் அப்படின்னு கேட்டால் கிட்டத்தட்ட ஒரு 20% இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு 33,500 டிக்கெட்ஸில் 20%னா நீங்கள் எவ்வளோ எடுத்துக்கலாம்னா ஒரு 7,000, அரௌண்ட் 7,000 டிக்கெட்ஸ் மட்டும்தான் ஃபேன்ஸுக்கு வந்து சேலுக்காக வருது. ஸோ இதனால தான் நாம் ஆன்லைனில் அவ்வளவு நேரம் காத்திருந்தாலும் நமக்கு வந்து டிக்கெட்ஸ் கிடைக்கிறதில்ல. இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு 2 டிக்கெட்ஸ்ன்னு தான் சொல்கிறாங்க. நிறைய கெடுபிடிகள் இருக்குது. ரொம்ப நேரமாக அவங்க வந்து 10:15 தான் டிக்கெட் ஓப்பன் ஆகும்னு சொல்கிறாங்க. ஆனால் நிறைய பேர்லாம் காலையில் அதிகாலையிலேருந்தே அந்த பேஜை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதெல்லாம் இருக்குது. ஸோ ஆனால் என்ன பண்ணாலுமே நிறைய பேருக்கு டிக்கெட்ஸ் கிடைக்காம போகிறதுக்கு இதுதான் காரணம். ரொம்ப ரொம்ப குறிப்பிட்ட நம்பர் ஆஃப் டிக்கெட்ஸ் மட்டும்தான் சேலுக்கு வருது. தோராயமாக வெறும் 7,000 டிக்கெட்ஸ் மட்டும்தான் ஃபேன்ஸுக்கு விற்பனைக்காக வருது. ஸோ மிச்ச எல்லா டிக்கெட்ஸுமே ஸ்பான்சர்ஸ், கமிட்மெண்ட்ஸ் அப்படின்னு வந்து போயிருது. ஸோ இதில் பிளாக்ல எங்கேருந்து டிக்கெட்ஸ் வருதுன்னு பார்ப்போம். இந்த 7,000 பேர் இருக்கிறாங்களே, 7,000 டிக்கெட்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து ஃபேன்ஸ் வாங்குறாங்க இல்லையா, ஆன்லைனில் காத்திருந்து ரொம்ப நேரம் இந்த கியூ நம்பர்லாம் பல பல நம்பர்லாம் போய் வெயிட் பண்ணி வாங்குறாங்க இல்லையா? ஸோ இவங்க எல்லாம் வந்து பெரும்பாலும் வந்து வாங்குற டிக்கெட்ஸ் வந்து வெளியே விற்கிறது இல்லை பெரும்பாலும். ஏன்னா அது QR கோடு மூலமாக தான் கொடுக்கப்படுது. வெறும் QR கோடை வச்சுட்டு அதை பிளாக்ல போய் விற்றா அதை வாங்குறவங்களை வந்து நிறைய வந்து சங்கடப்படுவாங்க. ஏன்னா ஃபிசிக்கல் டிக்கெட்டாக இருந்தால் பாதுகாப்பாக இருக்கும், கியூஆரை நம்ப முடியுமான்னு நினைப்பாங்க. ஸோ அதனால் இந்த ஃபேன்ஸ் இருக்கிறாங்களே, அஃபிஷியலாக டிக்கெட்டை வாங்குற ஃபேன்ஸ் வந்து பெரும்பாலும் விற்கிறது இல்லை. மேலும் அஃபிஷியல் ப்ரைஸுக்கு டிக்கெட் கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது சேப்பாக்கில். அப்படி டிக்கெட் கிடைச்சி அதை போய் விற்று அந்த எக்ஸ்பீரியன்ஸை மிஸ் பண்ணுறதுக்கும் பெரும்பாலான ஃபேன்ஸ் வந்து தயாராக இல்லை. அப்படிங்கிறதுனால இந்த டிக்கெட்ஸ் வந்து பெரும்பாலும் பிளாக்ல வந்து வர்றதில்லை, வர்றதே இல்லைன்னு சொல்ல முடியாது, பட் பெரும்பாலும் வர்றதில்லை அப்படின்னு வந்து நாம எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் எந்த டிக்கெட்ஸ்லாம் பிளாக்ல வருதுன்னு பார்த்தோன்னா ஃபிசிக்கல் டிக்கெட்டாக கையில் இருக்கும் அந்த டிக்கெட்ஸ் தான் வந்து பிளாக்ல வருது. அந்த டிக்கெட்ஸ் யாருக்கு கொடுக்கப்பட்டதுன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஸ்பான்சர்ஸுக்கு, அப்புறம் இயர்லி கமிட்மெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு பிராண்ட்ஸுக்கெல்லாம் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அந்த டிக்கெட்ஸ் தான் வெளியே பிளாக்ல சேலுக்கு வருது. ஸோ அந்த டிக்கெட்ஸ்ல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அஃபிஷியலாக ஆன்லைனில் வர டிக்கெட்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சமாக 1700 ரூபா இருக்குது. ஆனால் அந்த ஃபிசிக்கல் டிக்கெட்ஸ் இருக்குல்ல, ஸ்பான்சர் டிக்கெட்ஸ், அந்த டிக்கெட்ஸில் 1700 ரூபா கூட போட்டிருக்க மாட்டாங்க. வெறும் 450 ரூபா, 750 ரூபா இந்த விதத்தில் தான் எம்ஆர்பி ரேட்டே வந்து அச்சிடப்பட்டிருக்கும். ஸோ அப்படிப்பட்ட டிக்கெட்ஸை பல ஆயிரங்களுக்கு விற்பாங்க. 5000 ரூபா, 10,000 ரூபான்னு சொல்லிட்டு விற்பாங்க. ஸோ அதெல்லாம் ஃபிசிக்கல் டிக்கெட்ஸாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ஸ்பான்சர்ஸுக்கு கொடுக்கப்பட்ட டிக்கெட்ஸ். ஸோ அவங்க ஸ்பான்சர்ஸ்க்கு ரிலீஸ் பண்ணுறாங்க இல்லையா, பெரிய நம்பர் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த டிக்கெட்னால தான் பிளாக்ல வந்து ஒரு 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 மார்க்கெட்டே வந்து உருவாகி இருக்கிறது. ஸோ அதனால தான் ஃபேன்ஸ்னால வந்து கிரிக்கெட் பார்க்க முடியாத நிலைமையும் ஏற்பட்டிருக்கு. பல மடங்கு ரூபாய்க்கு டிக்கெட் விற்கப்படுற சூழலும் ஏற்பட்டிருக்கு. இந்த தகவலையெல்லாம் கேட்கும் போதே கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஏன்னா இங்கே கிரிக்கெட் எந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணப்படுது அப்படிங்கிறத பார்க்குறோம், தோனியை எந்த அளவுக்கு இங்கே செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குறோம். பட் இங்கே சாதாரணமாக ரொம்ப சாமானியமாக இருக்கிற கிரிக்கெட் ரசிகர்களால் அவ்வளவு எளிதாக சேப்பாக்கத்தில் போய் டிக்கெட் எடுத்து மேட்ச் பார்த்துட முடியாது அப்படிங்கிறதா நிலைமையாக இருக்குது. அதுக்கு காரணம் நான் முன்னாடி சொன்ன விஷயங்களாக தான் இருக்குது. ஸோ இந்த கிரிக்கெட் எப்படி இவ்வளோ பெரிய மார்க்கெட்டாக வந்திருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த வியூவர்ஷிப் அப்படிங்கிறது தான் வந்து அவங்களுக்கு பெரிய மார்க்கெட். இந்த டிக்கெட் சேல்ஸ் மூலமாக வர்றது கூட அவங்களுக்கு பெரிய மார்க்கெட் இல்லை. இந்த வியூவர்ஷிப் மூலமாக, அதாவது டிவி ரைட்ஸ், டிஜிட்டல் ரைட்ஸ்லாம் விற்கிறாங்க இல்லையா, இந்த ரைட்ஸ் மூலமாக தான் இந்த ஐபிஎலுக்கு பெரிய ரெவன்யூவே வருது. 2008 ஐபிஎல்லோட ரெவன்யூவையும் இப்போ அவங்களோட ரெவன்யூவையும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பல ஆயிரம் மடங்கு வந்து அதிகரிச்சிருக்கு. பல ஆயிரம் கோடிக்கு வந்து டிவி ரைட்ஸும் டிஜிட்டல் ரைட்ஸும் விற்பனை ஆகுது. ஸோ அந்த டிவி ரைட்ஸும் டிஜிட்டல் ரைட்ஸும் அவ்வளவு விற்பனை ஆகுதுன்னா அதுக்கு மூலதனம் யாருன்னு பார்த்தோன்னா ரசிகர்கள் தான். ஸோ இவ்வளவு ரசிகர்கள் தொலைக்காட்சியில் உட்கார்ந்து, மொபைல் ஃபோனில் உட்கார்ந்து அந்த போட்டிகளை பார்க்க போய் தான் அதுக்கு இவ்வளவு பெரிய வணிகமே வந்து உருவாகி இருக்குது. ஆனால் அந்த ரசிகர்களை, அத்தனை பலாயிரம் கோடி வணிகத்துக்கு காரணமாக இருக்கிற அந்த ரசிகர்கள் ஒரு போட்டியை நேரில் போய் பார்க்கணும்னு நினச்சாங்க அப்படின்னா அவங்களால பார்க்க முடியாது. அவங்க தன்னோட சேவிங்ஸ் எல்லாத்தையும் வந்து கொடுக்கணும். லாஸ்ட் டைம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, என் பொண்ணுக்கு ஃபீஸ் கட்ட வச்சிருந்த பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்தால் நான் டிக்கெட் வாங்கினேன் அப்படின்னு வந்து ஒருத்தர் வந்து சொல்லியிருப்பார். அந்த மாதிரி நிலைமை தான் இங்கே இருக்குது. ஒரு சாமானியமான ஒரு கிரிக்கெட் ரசிகரால் சேப்பாக்கில் போய் கிரிக்கெட்டை பார்க்கவே முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு தான் நாம் வந்து தள்ளப்பட்டிருக்கோம். ஸோ இதில் நாமளுமே வந்து தெளிவாக இருக்கணும். ஏன்னா வந்து தோனிங்கிற ஒரு ஆளை காமிச்சு அவரை வந்து ஒரு பெரிய பிராண்டாக வந்து காமிச்சு தான் டிக்கெட்டை வந்து இந்த அளவுக்கு வந்து வித்துட்டு இருக்கிறாங்க. பிளாக்ல இவ்வளோ பெரிய மார்க்கெட் இருக்கு அப்படின்னா தோனிங்கிற அந்த ஒரு நபரை சுற்றி இருக்கிற அந்த வணிகம் தான் அதுக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்குது. ஸோ அவருமே தெரிஞ்சோ தெரியாமலே அதுக்கு உதவி பண்ணுறாரு. ஒவ்வொரு சீசன்லையும் இதுதான் என்னோட லாஸ்ட் சீசன் அப்படிங்கிற மாதிரியான ஹிண்ட்ஸை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ உடனே இதுதான் லாஸ்ட் சீசனா, இந்த சீசனில் நம்ம எப்படியாவது தோனியை பார்த்துடணும்னு சொல்லிட்டு ரசிகர்களும் எக்கச்சக்கமான பணத்தை பிளாக்ல கொடுத்து வந்து டிக்கெட்ஸை வந்து வாங்குறாங்க. ஒரு சீசன்ல பார்த்தோன்னா எல்லா மேட்ச்லையும் வந்து பார்த்தோன்னா தோனி நான் ரிட்டையர்ட் ஆக போறேன் அப்படிங்கிற மாதிரியே ஒவ்வொரு மேட்ச்லையும் பேசிட்டு இருப்பாரு. ஆனால் கடைசியில் வந்து நீங்க எனக்கு பெரிய அன்பை கொடுத்துருக்கீங்க, அதை திருப்பி கொடுக்குற மாதிரி நான் இன்னொரு சீசன் ஆடுறேன்னு சொல்லுவார். அதே மாதிரி இன்னொரு சீசன்ல வந்து சென்னையில தான் என்னோட கடைசி மேட்ச் இருக்கும், அது வரைக்கும் ரிட்டையர்ட் ஆக மாட்டேன்னு சொல்லுவார். அதே மாதிரி இந்த சீசனுக்கு சென்னைக்கு ஆட வந்தப்போ பார்த்தீங்கன்னா டிஷர்ட்ல மோர்ஸ் கோட்ல ஒன் லாஸ்ட் டைம் அப்படின்னு போட்டு வந்திருந்தாரு. ஸோ இப்படி அவர் அவரை சுற்றி அவருக்கான பில்டப், அவருக்கான வணிகத்தை அவர் வந்து வளர்த்துக்கிட்டே போறாரு. ஆனால் அதுக்கு இரையாகிறது இங்க இருக்கிற சாமானிய கிரிக்கெட் ரசிகர்கள் தான் இரையாகிறாங்க. நம்மளை சுற்றி வணிகம் எப்படி இயங்கிட்டு இருக்கு, நாம எப்படி அதுக்கு இரையாக்கப்படுறோம் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிட்டாலே, கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்தாலே இந்த பிளாக் டிக்கெட் மார்க்கெட் அப்படிங்கிற விஷயம் இல்லாமல் போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியாக விகடனோட இணைஞ்சிருங்க. நன்றி.